بسم الله الرحمن الرحيم. عن ابن عمر رضي الله تعالى عنهما
தெரியுது.
أنه قال:
கீழே.
كان الرجل في حياة رسول الله صلى الله عليه وسلم إذا رأى رؤيا قصها على رسول الله صلى الله عليه وسلم، فتمنيت أن أرى رؤيا أقصها على النبي صلى الله عليه وسلم. قال: وكنت غلاما شابا عزبا، وكنت أنام في المسجد على عهد رسول الله صلى الله عليه وسلم، فرأيت في النوم كأن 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 ملكين أخذاني فذهبا بي إلى النار. الحديث. ஹஸரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த வாழ்க்கையில் அன்றைய தினங்களில் யாராவது கனவு கண்டால் அந்த கனவை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசாரிப்பார்கள். ஃபதமன்னைத்து அன் அரா ருயன் அகுசுஹா அலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு நாள் இரவிலே நான் கண்ட கனவை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கூறினேன். வகுந்து குலாமன் ஷாபன் அஸபன், நான் அப்பொழுது திருமணம் முடிக்காத ஒரு வாலிபனாக இருந்தேன். வே- மேலும் வகுந்து அனாமு ஃபில் மஸ்ஜிதி அலா அஹ்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த காலகட்டங்களில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த மஸ்ஜித் நபவியில் தான் தூங்கும் பழக்கம் உள்ளவனாக இருந்தேன். அங்கேதான் நான் தூங்குவேன். அவ்வாறு தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது ஃபரஐத்து ஃபின் நௌமி கஅன்ன மலக்கைனி அகதானி ஃபதஹபா பி இலன் நார், இரண்டு மலக்குகள் என் கனவிலே வந்தார்கள். அந்த இருவரும் என்னை பிடித்து நரகத்துடைய ஒவ்வொரு பகுதியாக சுற்றி திரிந்தார்கள். ஃபைதாகிய மதுயத்துன் கத்தையில் பித்ரி, அந்த நரகத்தை பார்க்கும் பொழுது ஒரு ஆழமான கிணற்றிலே கிணறு எப்படி இருக்குமோ அது போன்று சுற்றி சுவர்கள் எழுப்பப்பட்டு ஒரு ஆழமான கிணறாக போன்று கிணறை போன்று தெரிந்தது. அப்பொழுது நான் வைதா ஃபீஹா நாசுன், அதிலே சில மனிதர்கள் அந்த நரகத்திலே கிடந்தார்கள். அப்பொழுது அஊது பில்லாஹி மினன் நார், நரகத்தை விட்டும் இறைவா பாதுகாப்பாயாக, நரகத்தை விட்டும் இறைவா பாதுகாப்பாயாக, நரகத்தை விட்டும் இறைவா பாதுகாப்பாயாக என்று நான் கூறிக்கொண்டே இருந்தேன். ஃபலகீஹு ஃபலகியஹுமா மலக்குன், இந்த நேரத்தில் இன்னொரு மூன்றாவது ஒரு மலக்கு வந்து ஃபகால லீ, எனக்கு கூறினார், லம் துலா, நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, பயப்படாதே என்று கூறினார்.
இந்த செய்தியை நான் ஹப்சா என்னுடைய சகோதரியான ஹப்சாவிடம் கூறி, ஹப்சா அவர்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கூறினார்கள். அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அந்த கனவுக்கு விளக்கம் என்னவென்றால், நிஅமர் ரஜுலு அப்துல்லா, அப்துல்லாவாகிய இந்த இப்னு உமர் இவர் நல்ல மனிதர். லவ் கான யுஸல்லி மினல் லைல், இரவிலே தொழுகக்கூடிய பழக்கம் உள்ளவராக இருந்தார் என்று சொல்லிவிட்டார்கள். இது முஸ்லீம்ல வரக்கூடிய நாலாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டது. இப்ப சஹாபாக்களுடைய சிறப்புகளை நாம் பார்த்து வரும் பொழுது அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அதாவது உமர் இப்னு கத்தாபுடைய மகன் அப்துல்லா, அவருடைய சிறப்பை பற்றி இந்த செய்தியிலே குறிப்பிடப்படுகின்றது. அவர்கள் உமர் இப்னு கத்தாப் அவர்கள் இஸ்லாத்துக்கு வரும் பொழுதே இவர்களும் இஸ்லாத்துக்கு வந்து விட்டார்கள். அப்பொழுது அவர்கள் வயது ஒரு ஐந்து வயது இருக்கும். ஏனென்றால் உஹது போர், இது பத்ர் போர்க்களத்தில் உஹது போர்க்களத்தில் கலந்து கொள்வதற்கு அவர்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுக்கவில்லை. அந்த நேரத்தில் அவர்கள் வயது பன்னிரண்டு. ஆக இந்த ஒரு ஐந்து வயதிலேயே, ஒரு மூணு நான்கு வயதிலேயே இஸ்லாத்திற்கு வந்து உமர் உமர் இப்னு கத்தாப் உடனேயே அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வந்து விடுகின்றார்கள். இவர்கள் எப்படி இப்னு அப்பாஸ் ஒரு மார்க்கத்துடைய மிகப்பெரிய மாமேதையாக இருந்தார்களோ அதுபோன்று இந்த அப்துல்லாவும் மார்க்கத்தின் மிகப்பெரிய மாமேதை. நிறைய செய்திகளை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து அறிவித்திருக்கிறார்கள். ஹந்தக் என்கிற அந்த முதல் போர் போரில் தான் இவர்களுக்கு அனுமதி கிடைத்தது. போரிலே கலந்து கொள்வது. ஒவ்வொரு போருக்கும் செல்வார்கள், ஆனால் திருப்பி அனுப்பப்பட்டு விடுவார்கள், நீங்கள் அதிலே கலந்து கொள்ள வேண்டாம் என்று. ஆக அந்த மாதிரி இஸ்லாத்திற்காக வேண்டி எப்படி தன் தந்தை அவர்கள் தன்னுடைய பொருள் ஆவை அத்தனையும் தியாகம் செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மை உள்ளவர்களாக இருந்தார்களோ அதுபோன்றுதான் அவருடைய மகனாகிய அப்துல்லா அவர்களும் இருந்தார்கள். அதே நேரத்தில் மார்க்கத்துடைய மிகப்பெரிய மாமேதையாக ஒரு பெரிய சிறந்த கவிஞராகவும் இருந்தார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த செய்திகளை எல்லாம் கேட்டு ஒரு தடவை ஒரு ஒட்டகத்திலே அவர்கள் சென்று கொண்டு, நபி அவர்கள் இறந்ததற்கு பின்பு நடந்த ஒரு நிகழ்ச்சி, சென்று கொண்டிருக்கும் பொழுது அந்த ஒட்டகத்திலிருந்து திடீரென்று கீழே இறங்கி விட்டார்கள். இறங்கிய உடனே அவரை சுற்றி இருக்கக்கூடிய அவருடைய சகாக்கள் எல்லாம் ஆச்சரியமாக பார்க்கின்றார்கள். ஒரு வயது முதிர்ந்த ஒருவர் வருகின்றார். அவரை அந்த ஒட்டகத்தில் அமர வைக்கின்றார். தன் தலைவி தலையிலே கட்டியிருந்த தலப்பாவை எடுத்து அவருடைய தலையிலே கட்டி கட்டி விடுகிறார். அப்போது கேட்டார்கள், நீங்க பெரிய ஒரு பெரிய கலிமா, பெரிய உஸ்தாத், நீங்க வந்து ஒரு வயதான ஒரு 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 கிராமவாசி, அவருக்கு இவ்வளவு மரியாதை செய்கிறீர்கள். அப்படி சொன்னார்கள், என் தந்தையும் இவரும் நண்பர். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறார்கள், தந்தைக்கு மரியாதை செய்யுங்கள், அவர் இல்லை என்றால் அவருடைய நண்பர்களுக்கு நீங்கள் என்ன செய்யலாம், மரியாதை செய்யலாம் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில் தான் அவருக்கு நான் மரியாதை செய்தேன் என்றார். அப்படி ஒரு ஒரு சிறந்த நண்பண்பு உள்ளவர்கள். அதே போன்று கல்வியில் சிறந்தது சிறந்தவர் என்பதற்கு ஒரு அற்புதமான ஒரு உதாரணம். ஹஜ்ஜுடைய நேரத்திலே வலப்பட்டு வந்து சுற்றி கொண்டிருக்கும் பொழுது ஒருவரை யமன் தேசத்திலிருந்து ஒருவரை சந்திக்கின்றார். அப்புறம் அவர்கள் இருவருக்கும் மத்தியிலே ஒரு வாக்குவாதம் நடக்கின்றது. நீங்க வந்து ஹஜ்ஜு, அதாவது ஹஜ்ஜில மூணு வகை இருக்குது, அதில் தமக்கு உடைய ஹஜ்ஜு செய்கின்றீர்கள். ஆனால் உங்களுடைய தந்தை ஹஜ்ஜு கிரான் தான் செய்திருக்கின்றார்கள். ஹஜ்ஜு கிரான் என்றால் வெறும் ஹஜ்ஜு மட்டும் செய்வது. ஹஜ்ஜு தமத்து என்று சொன்னால் உம்ராவையும் ஹஜ்ஜையும் சேர்த்து செய்வது, ரெண்டு செய்வது. இப்ப எல்லாம் அதான் நடைமுறை இருக்குது. இது போறவங்க எல்லாருமே நாற்பது நாளைக்கு முன்னாடியே போறதுனால முதல்ல ஒரு உம்ரா செஞ்சிருவாங்க, அதற்கடுத்து ஹஜ்ஜுடைய காலம் வந்ததற்கு பின்பு திருப்பி ஒரு இஹ்ராம் கட்டி ஹஜ்ஜு செய்வாங்க. இதை ஹஜ்ஜு தமத்து. ஹஜ்ஜு கிரான் என்று சொன்னால் உம்ராவையும் ஹஜ்ஜை சேர்த்து ஒரே இஹ்ராம்ல செய்கிறது. இதான் நபி அவர்கள் செய்திருக்கிறார்கள். உங்களுடைய தந்தை உமர் பின் கத்தாப் அவர்களும் அதைத்தான் செய்திருக்கிறார்கள். நீங்க என்ன இந்த மாதிரி ஹஜ்ஜு தமத்து சிறந்ததுன்னு சொல்றீங்களே அப்படின்னு. அப்ப அவங்க அழகான ஒரு வார்த்தை சொன்னாங்க. மார்க்கம் என்பது என்ன தெரியுமா? நான் உன்னிடத்தில் ஒரு செய்தி கூறியதாக ஒன்று வருகின்றது, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஒரு செய்தி உன்னிடத்தில் வருகின்றது. உன்னிடத்தில் ரெண்டு செய்தி வருது, நான் கூறியதாக ஒரு செய்தி வருகின்றது, ரசூலுல்லாஹ் கூறியதாக ஒரு செய்தி வருகின்றது. இந்த ரெண்டில் எதை எடுப்பீர்கள் அப்படின்னாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னதை எடுப்பேன். அப்புறம் என் தந்தையை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க. என் தந்தை உமர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ் கிரான் செய்ததனால் என் தந்தை ஹஜ் கிரான் செய்தார்கள். ஆனால் அதே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹஜ்ஜுடைய கடைசி நேரத்தில் அவர் சொன்னார்கள், யாரெல்லாம் பலிப்பிராணிகளை கொண்டு வரவில்லையோ அவர்களெல்லாம் ஹஜ் தமத்து செய்து கொள்ளுங்கள் அப்படின்னாங்க. சொல்லிவிட்டு ஹஜ் தமத்து தான் சிறந்தது என்று சொன்னார்கள். அப்ப நமக்கு இன்றைக்கு என்ன கடமை சொன்னால் ஹஜ் தமத்து தான் சிறந்தது அப்படின்னாங்க. அப்ப அங்க பாருங்க, தந்தையிடமிருந்து ஒரு செய்தி, என்னிடமிருந்து ஒரு செய்தி வருகின்றது, ரசூலுல்லாஹ்விடமிருந்து ஒரு செய்தி வந்தா எதை எடுப்பீங்க? இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்? எவ்வளவு எதை வேணாலும் அடிச்சு விடலாம், என்ன வேணாலும் சொல்லலாம். ரசூலுல்லாஹ் மீது இட்டு கட்டலாம், ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு சொன்னா எதை வேணாலும் சொல்லிக் கொண்டே இருக்கலாம். அப்படி இருப்பதனால்தான் மார்க்கத்துடைய அந்த குர்ஆன் ஹதீஸுடைய நிலையிலிருந்து மாறுபட்டு இமாம் சொன்னாரு, அவர் சொன்னாரு, இவர் சொன்னாரு, எல்லாம் மார்க்கம் ஆயிடுச்சு. எது மார்க்கம் என்று தெரியவில்லை. அதான் சஹாபாக்கள் கடைசி வரைக்கும் கேட்பாங்க, நபி அவர்கள் சொன்னது ஒரு அணுவளவும் என்ன செய்ய மாட்டாங்க, மாற மாட்டாங்க. அப்ப அந்த மாதிரி ஒரு சிறந்த சஹாபி அவங்க கனவு பார்க்கிறாங்க. இந்த மாதிரி ஓ நான் ஒரு கனவு கண்டேன். அந்த கனவு வந்து தன்னுடைய சகோதரி ஹப்சாவிடம் கூறுகிறார்கள். ஹப்சா யாருன்னு சொன்னால் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி, உமர் அல்லாவுடைய மகள். அப்ப அவங்கள்ட்ட சொல்லும் பொழுது அதை நபி அவரிடத்துல சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி என்னுடைய தம்பி அஹ், உமர் அப்துல்லா அவர்கள் இப்படி ஒரு கனவு கண்டார்கள். என்ன கனவு என்றால், திடீரென்று இரண்டு மலக்குகள் என்னை தூக்கி நரகத்தை சுற்றி வந்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த நரகத்திலே சில மனிதர்கள் வெந்து அங்கே அந்த நரக வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது நான் அவுது பில்லாஹி மினன் நார், நரகத்தை விட்டு இறைவா பாதுகாப்பாயா என்று அவுது பில்லாஹி மினன் நார், அவுது பில்லாஹி மினன் நார் என்று நான் சொன்னேன். அதற்கடுத்து மூன்றாவது ஒரு மலக்கு வந்து என்னிடம் சொன்னார், நீங்க பயப்பட வேணாம், நீங்க நரகத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டு விட்டீர்கள் என்று ஒரு மூன்றாவது மலக்கு சொன்னார். அத்துடன் கனவு கலைந்து விட்டது. இதற்கு என்ன விளக்கம் என்று நபியிடத்தை கேளுங்கள். இப்ப இதை சொல்லுகின்றார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், நிஅம ரஜுலு அப்துல்லா, மனிதர்களில் மிகச்சிறந்தவராக அப்துல்லா என்பவர் இருக்கின்றார். ஒரே ஒரு நிபந்தனை, இந்த கனவு காணும் பொழுது கல்யாணம் பண்ணல, இளமையிலே க- க- காணுகின்றார்கள். ஆஹ் மஸ்ஜித் நபவியில் தான் அவர்கள் தூங்கிக் கொண்டிருப்பார்கள். சொன்னார்கள், லவ் கான யுஸல்லி மினல் லைல், இரவில் அவர் தொழுகக்கூடிய பழக்கத்தை கொண்டவராக இருந்தால் அப்படின்னார். அப்ப தஹஜ்ஜத்துடைய தொழுகை யார் நியமமாக எப்ப எந்த வயசுல? இளமையில. இப்ப நம்ம என்ன செய்யறோம்? எழுபது வயசானா கூட நல்லா கொரட்டை விட்டு தூங்குறோம். அஹ் அறுபது வயசு, எழுபது வயசு, எண்பது வயசு என்ன செய்யறோம்? பள்ளிவாசல் பக்கமே குளிர் அடிக்குது, நல்லா போய் விட்டு தூங்குறோம். நபி அவர்கள் சொன்னார்கள், நரகத்திலிருந்து பாதுகாப்பு வேணுமா? யாருக்கு? அப்படிப்பட்ட இப்னு உமருக்கு சொல்றாங்க. பெரிய மார்க்கத்தினுடைய மாமேதை, கல்வியில் மிகச்சிறந்த ஒரு மாமேதை, அந்த மனிதனை பார்த்து சொன்னார்கள், அந்த இளமையிலே அந்த இளைஞரை பார்த்து சொன்னார்கள், லவ்கான யுஸல்லி பில்லை, இரவில் அவர் தொழுகக்கூடிய பழக்கம் உள்ளவராக இருந்தால், தஹஜ்ஜத்துடைய தொழுகை தொழுகக்கூடிய பழக்கம் இருந்தால் அவர் நரகத்திலிருந்து பாதுகாக்கப்படுவார் அப்படின்னு சொன்னார். ஆக எந்த அளவுக்கு அந்த சஹாபாக்கள் இருந்தார்கள், நமக்கு எப்படியெல்லாம் பாடத்தை கற்பித்துக் கொடுக்கிறார்கள் என்ற செய்திகளை இந்த செய்தியின் மூலியமாக நாம் என்ன செய்கின்றோம், அறிகின்றோம். இன்ஷா அல்லாஹ் அந்த நரகத்திலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக.